இதனை அடுத்து நேற்று இரவு 7 மணிக்கு அனுமதிக்கப்பட்ட அவர் நள்ளிரவு 12 மணிக்கு அவசர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து அவருக்கு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்ததாக தெரிய வருகிறது. இதன் காரணமாக இன்று அதிகாலை அவரது விக்னேஷ் என்பவர் திடீரென உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் அவரது உறவினரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். விக்னேஷ் என்பவருக்கு திருமணமாகி 2 வயதில் ஆண் குழந்தை ஒன்று இருக்கிறது. அவரது உறவினர்களும் தற்போது மருத்துவமனை வளாகத்தில் இருக்கிறார்கள். வயிற்று வலி காரணமாக அனுமதிக்கப்பட்ட இளைஞர் எவ்வாறு உயிரிழந்தார் என கேட்டு அவரது உறவினர்கள் அவசர சிகிச்சை பிரிவு முன்பு கூச்சலிட்டு கோஷமிட்டனர். அதே போல மருத்துவர்கள் உரிய முறையில் விசாரணை நடத்தவில்லை எனவும் உரிய முறையில் வந்து சிகிச்சை அளிக்கவில்லை என்பதையும் குற்றச்சாட்டாக முன்வைக்கிறார்கள். அதே போல ஏற்கனவே விக்னேஷிற்கு வயிற்று வலி பிரச்சனை இருந்ததாகவும் இது தொடர்பாக தனியார் மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்று வந்ததும் அங்கு மேல் சிகிச்சை அளிப்பதற்கு போதிய பொருளாதார வசதி இல்லாத காரணத்தினால் அரசு மருத்துவமனைக்கு அவர்கள் அழைத்து வந்ததாகவும் அவர்கள் உறவினர்.